நான் பண்ண தப்பை கண்டிப்பாக நீங்கள் யாருமே பண்ணிடாதீங்க. தேவையில்லாமல் இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணேன். எப்படின்னா ஸ்டோரி சொல்கிற மாதிரி ஆப்பு, ஒரு ரூபா பே பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். எனக்கு அது அந்த ஆப்பு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் டெலீட்டும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ரூபா ஜிபே பண்ணல, அந்த அந்த அதை வந்து நான் லாக் பண்ணாமல் விட்டுட்டேன். அது என்னென்னா முந்நூ ஒரு வருஷத்துக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போட்டிருந்துச்சி. நான் அதை அசால்ட்டாக அப்படியே விட்டுட்டேன். நான் பே பண்ணதே மறந்துட்டு ஒரு ரூபா பே பண்ணதே. கடைசியில் என் அக்கௌண்ட்டில் என் தம்பி வந்து என்கிட்ட தொட்டு சேஃப்டியாக இருக்கும்னு என் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டான். அதுலேருந்து அப்படியே நானூறுரூவா மொத்தமாக போயிடுச்சு. மனசு சங்கடமாக போயிடுச்சு. தேவையில்லாமல் ஒரு ஆப்பை ஏற்றி அதுலேருந்து நானூறுரூவா போயிடுச்சே அப்படின்ட்டு. நம்ம வாங்கி சாப்பிட்டா கூட மனசு எதுவும் ஆறிடும், நம்ம சொல்லிக்கலாம் தம்பி வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. தேவையில்லாமல் நம்ம வே தேவையில்லாத வேலையை பார்த்து அதில் ஒரு நானூறுரூவா போயிட்டுங்க. ரொம்ப மனசு சங்கடமாக போயிட்டு தேவையில்லாமல் ஒரு ஆப்பை ஏற்றக்கூடாதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். இப்போ என்னென்னா ஒரு ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறோம்னா அதை ப்ராப்பராக நம்ம டெலீட் பண்ணிடணும். அதை விட்டுவிட்டு அரை குறையாக நம்ம டெலீட் பண்ணோம்னா இப்படி தான் நமக்கு கடைசியில் ஒரு ஆப்பு வச்சு விட்ரும்.